ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதமான சாதம் மற்றும் ரசம் மற்றும் மாலையில் மினி பஸ் நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகம் ஆகிய இடங்களில் சர்க்கரை பொங்கல் மற்றும் தக்காளி சாதம் சுமார் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை திரு ஜெயப்பிரகாஷ் அவர்கள் புதல்வர்கள் சாய்ராம் ஸ்ரீராம் குடும்பத்தார் சார்பாக சிறப்பு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ. அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ. யுவராசன் குருராசன் நீ, உயர் யோகம் கண்ட தவசியே. யுவராசன் குருராசன் நீ, உயர் யோகம் கண்ட தவசியே. அவதார ஞான யோகியே, அறம் காக்கும் வள்ளலும் நீ. தவராச தர்ம சக்தியே, தான் உனக்கு புகழ் மாலை. தவராச தர்ம சக்தியே, தான் உனக்கு புகழ் மாலை. புவனமறிய அழுகன்னி சித்தனும் புகழுவேன் வாழ்க வாழ்க. புவன.